S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு இளம் கன்று மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இரண்டு மாடுகளும் ரெடி பாலுக்கு தயாரான மாடுகளாக விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டுமே நல்ல கறவை திறனில் கேரண்டியோட மாட்டை கொடுக்குறாங்க. சரி, நம்ம மொதல் மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நான்கு பல்லு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இன்றைக்கி காலையில் அழகிய காளை கன்றுன்னு இருக்குங்க. நல்ல ஒரு செவலையில் அருமையான ஒரு வளமான ஒரு காளை கன்றுங்க. நல்ல ஒரு தரமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நான்கே பல்லில் இரண்டாம் ஈத்து, அருமையான உடல் அமைப்பு, நல்லா நீட்டு போக்கு, நல்ல மடி அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. மாட்டோட மடி அமைப்பு பாருங்க, நல்லா ஒரே ஷேப்பில் என்ன அழகாக எடுத்திருக்கு அப்படின்றத. நாலு காம்பும் நல்லா ஈத்து மாடு, நல்லா அருமையான காம்பு வளத்தோட நல்ல தரமாக இருக்குது பார்க்கறதுக்கு. தாயும் கன்றும் சுழி சுத்தம் தாங்க. மாடு கறவைக்கு காலாணிக்க தேவை வேண்டி கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. முக்கியமாக மாடு வந்து ரொம்ப இளம் பொருளுங்க. அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த சிறந்த மாடாக இருக்கும். சரியான முறையில் சினை பிடித்து இப்போ நான்கு பல்லில் இரண்டாம் ஈத்தில் இருக்குங்க. அநேகமாக பல் போடாமலே ஃபஸ்ட்டு ஈத்துக்கு மாடு கண்ணு இன்ன மாடாக இருக்கும். இது நல்ல ஒரு அருமையான மாடு. ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. மாடு தற்போதைய சூழலில் சீம்பாலோடு இருக்குங்க. அப்ராக்சிமேட்டாக நீங்கள் சீம்பால் கறந்து பார்த்தீங்கன்னா மாடு எந்த அளவுக்கு கறக்குன்றது உங்களுக்கு தெரியும். மாட்டின் உரிமையாளரும் வந்து நீங்கள் கறவை கறந்து பார்த்து மாட்டு டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலான்றாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்குங்க. பதிமூணு லிட்டர் கறவை திறனில் ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா விலை நல்ல விலையாக இருக்குது. அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நல்ல ஒரு கலர் பேட்சில் ஒரு கிராஸ் மாடுங்க. ஜெஸ்ஸியும் சாகிவாலும் கிராஸான மாடு. நல்ல ஒரு தரத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இது ஒரு தலையீத்து கிடாரிங்க. மொத மாடு வந்து நான்கு பல்லு இரண்டாம் ஈத்துனா, இது இரண்டு பல்லு தலையீத்து கிடாரி. சூப்பர் குவாலிட்டி கிடாரிங்க. அதாவது நல்ல ஒரு முகலட்சணத்தில் இருக்கு. இந்த மாடு கண்ணு இனி இன்றோடு இருபது நாட்கள் ஆகுது. அழகிய கிடாரி கன்றுங்க. தாயை போலவே எந்த மாற்றமும் இல்லாத மொட்டை டைப்பில் அருமையான ஒரு கிடாரி கன்று இருக்கு.
மாட்டோட உடலமைப்பு பாருங்க, சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது. அருமையான உடல் அமைப்பில் இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு தரமான மாடு. மாடு கறவைக்கு காலணிக்கு தேவை வேண்டியதில்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாம் நல்லா எடுத்துக்கும். அதே போல் மாடு நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடுங்க. எல்லா கிளைமேட்டும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். நல்ல உயரத்தில் சூப்பர் உடல் அமைப்பில் நல்ல தரத்தில் இருக்குங்க. மாடு கண்ணின்னு இருபது நாட்கள் ஆனாலும் மாடு உடையாமல் சும்மா நெருப்பு மாதிரி இருக்குங்க. மடி அமைப்பும் நல்லா ஜோராக எடுத்துருக்கு மாட்டை பொறுத்தளவில். சரி, இந்த மாட்டோட கறவைத்திறன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, இதுவும் ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மொதல் மாடு ஒரு பதிமூணு லிட்டர், இரண்டாவது ஒரு மா மாடு வந்து பதிமூணு லிட்டர், டோட்டலாக இருபத்தாறு லிட்டர் கறவையில் ஜோடி மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த கறவைக்கு ஏற்ற அளவுக்கு நல்ல தரமான விலையாகவே மாட்டின் உரிமையாளர் வந்து சொல்கிறாருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. ஆமாங்க, மொதல் மாட்டோட விற்பனை விலை தான். ஸோ ரெண்டு மாட்டோட விற்பனை விலையும் சேம் தாங்க. ரெண்டு மாட்டோட விற்பனை விலை தலா ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்க. ஜோடி மாடுகள் எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னமும் ஆயிரம் ஐநூறு கூட அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடுகளாகவே எடுங்க, அதுதான் உங்களுக்கும் ஒரு பத்து ரூபா கட்டுப்படியாகும். ஸோ நல்ல தரமான மாடாக இருக்குது. நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா ரெண்டு மாட்டோட டீட்டெயிலும் நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு மாடுமே கறக்கக்கூடிய மாடுகளாக தான் விற்பனைக்கு வந்துருங்க. நாலு காம்பு அடித்து பார்க்கலாம், சுழி தவறு எதானு இருக்கான்னு பார்க்கலாம், குணம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது எல்லாமும் பார்த்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. ஆக்சுவலாக ரெண்டு கன்று ரெண்டு மாடுகள் அனைத்துமே சுழி தவறு கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி சொல்கிற விலையை முன்பின் அனுசரித்து தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.